இப்பொழுது நீங்கள் பார்த்த இந்த காணொளி யாழ்ப்பாணம் கிரீன் கிராஸ் ஹோட்டலில் வழங்கப்பட்ட சிசிடிவி காணொலியாக காணப்படுகின்றது. அங்கே நடந்த விடயங்களை அப்படியே ஒன்று விடாமல் அனைத்தையும் மிக தெளிவாக அர்ச்சுனா ராமநாதன் டாக்டர் மற்றும் பார்லிமெண்ட் உறுப்பினர் தன்னுடைய முகநூலிலே வந்து எழுதியிருக்கின்றார். அந்த விடயங்களை அப்படியே நான் வாசிக்கின்றேன். யாழ்ப்பாணமும் வாள்வெட்டு குழுக்களின் அடாவடியும். நேற்றைய தினம் இரவு பத்து நாற்பத்தி ஐந்து மணி அளவில் நானும் தங்கை கௌசல்யாவும் யாழ்ப்பாணத்தில் அமைந்திருக்கின்ற ஒரு பிரபல்யமான உணவு சாலை, அதாவது கிரீன் கிராஸ் ஹோட்டலில் உணவை ஆர்டர் செய்துவிட்டு காத்திருந்த வேளை தங்கை கௌசல்யா என்னிடம் சொன்னால், எங்களை யாரோ வீடியோ எடுக்கின்றார்கள் என்று. சரி, எடுத்துவிட்டு போகட்டும், வெளிநாட்டுக்காரர்களின் பணத்தில் உல்லாசமாக உணவு உண்கின்றோம் என்று நான்கு போஸ்டுகளை போட்டுக்கொள்வார்கள், விடுங்கோ என்று சொல்லிவிட்டு நான் நிதானமாக அவருடன் உரையாடி கொண்டிருந்த வேளை முதன் முதலாக நிமிர்ந்து பார்த்தபோது தங்கம் என்றும் I love you என்றும் கத்தியபடி இருவர் எங்களை நோக்கி வருவதை அவதானித்தேன். அதுவும் அறியாதவாறு ஏதோ ஒரு உள்ளுணர்வு சொல்லிக்கொண்டது, ஏதோ அசம்பாவிதம் நடக்கப் போகின்றது என்று தலையை குனிந்தபடி தொலைபேசியை பார்த்தவண்ணம் மீண்டும் அமைதியானோம். எலெக்ஷன் நேரம் பிச்சை எடுப்பாய், இப்போது என்ன சீன் ஓட்டுகின்றாய் என சொல்லி அந்த கருத்த உருவம் கொண்ட தாடி கொண்ட நபர் மீண்டும் தலையை குனிந்து கொண்டேன். என்ன நான் சொல்வது உனக்கு கேட்கவில்லையா என்று அதட்டி கேட்ட அந்த பெரியவர் தலையை நிமிர்ந்து சொன்னேன், சாப்பிட்டு கொண்டிருக்கின்றோம், தயவு செய்து குழப்ப வேண்டாம், சாப்பிட்டு முடிய கதைக்கின்றேன் என்று சொல்லிவிட்டு மீண்டும் அமைதியான போது அந்த இரண்டாவது வில்லன் என் பின்னால் வந்து என் தோளில் கை வைத்து அமைத்தியபடி உனக்கு நாங்கள் கதைப்பது கேட்கவில்லையா என்று கேட்டார். கௌசல்யா சற்று பதற்றத்துடன் அண்ணா நாங்கள் போவோம் என்றாள். இரு என் கைகளை பற்றிபடி சொன்னாள். இரு என கைகளை பற்றியபடி சொன்னாள். அதன் பிறகு எனது தொலைபேசியை எடுத்து அவர்கள் உரையாடுவதை வீடியோ எடுத்தேன். அப்போது பின்னால் இருந்தவர் என் முதுகில் குத்தி என்னுடைய போனை பறித்தார். மௌனமாக எழும்பி நின்றபடி தயவுசெய்து எனது போனை தரவும் என்று கேட்டேன். தர முடியாது என்று ஒருவர் மற்றவரை அந்த போனை உடை மச்சான் என சொல்லி கொண்டார். வேண்டாம் என்று சொல்வதற்குள் அந்த போனை எடுத்து மேசையில் ஓங்கி அடித்தார். அதனை பார்த்து எந்த உடைச்சலும் அதனை பார்த்தேன், எந்த உடைச்சலும் இருக்கவில்லை. மௌனமாக அதனை எனது காற்றட்டை பையுக்குள் வைத்தபடி ஆர்டர் பண்ணிய சாப்பாட்டை டேக் அவே எடுத்து தருமாறு கேட்டேன். அதற்கு பின்னால் இருந்தவர் மறுபடி என் முதுகில் குத்தி பின்னால் இருந்து என்னை தாக்க ஆரம்பித்தார். அதன் பின்னர் நடந்தவைதான் சம்பவம். ஆம், நான் ஒரு வைத்தியன்தான், சாதாரண ஒரு அரசியல்வாதி தான். ஆனால் இந்த இலங்கை நாட்டில் அனுர அரசாங்கத்தின் ஒரு புது அரசியல் கலாசத்தின்படி பாராளுமன்ற உறுப்பினர்களின் பாதுகாப்பு நிறுத்தப்பட்டிருக்கின்றது. பாராளுமன்ற நிலையியற் கட்டளையின்படி பாராளுமன்ற உறுப்பினர்களுக்கு தற்பொழுது பாதுகாப்புக்காக ஒரு கைத்துவக்கும், அது தவிர ஒன்றோ அல்லது இரண்டோ போலீஸ் பாதுகாப்பும் வழங்கப்பட வேண்டும். எனவே அப்படியான விடயங்கள் எனக்கு வழங்கப்படவில்லை.
யாழ்ப்பாணத்தை பொறுத்தவரை போதை குடி என்பது யாழ் மக்களின் தலைவிதியாக மாறிப்போயிருக்கின்றது. இதிலே இணைக்கப்பட்டுள்ள இரண்டாவது வீடியோவில் அவர்கள் மீண்டும் வன்னி மைந்தன் டிக்டாக் தளத்திற்கு சென்று அவர்கள் குடித்துவிட்டு தான் போய் மோதிக்கொண்டார்கள் என்பதை தெளிவாக சொல்லிக் கொள்கின்றார்கள். அந்த முழு வீடியோவும் நீங்கள் கேட்டு பார்க்கலாம். அதையும் தவிர சம்பந்தப்பட்ட முதலாவது நபரின் பெயர், அதாவது ஜெர்மனியில் இருந்து வந்திருக்கும் கருப்பு உடை அணிந்து தாடி உடை அணிந்தவரின் பெயர் ரத்தினம் ஸ்ரீஹரன். சம்பந்தப்பட்ட நபர் ஏற்கனவே லைக்கா நிறுவனத்தில் வேலை செய்துவிட்டு அங்கு திருட்டு சம்பவத்தில் ஈடுபட்டுவிட்டு இப்பொழுது வேலையிலிருந்து விரட்டப்பட்டவர். இவர் ஒரு சுய புகழ்ச்சி பிரியர் என அவரிடம் பக்கத்தில் இருப்பவர்களே எமக்கு மெசஞ்சர் மூலம் உண்மைகளை அனுப்பியிருக்கின்றார்கள். எமது தமிழினத்தின் தலைவிதிகளில் ஒன்று புலம்பெயர் நாடுகளில் வாழ்கின்ற ஒரு சில மீண்டும் ஒரு சிலர் மீண்டும் தெளிவாக எழுதி கொள்கின்றேன். ஒரு சில காவாலிகளின் பணம் அவருடைய மக்களுக்கு படத்தையும் அமைத்திருக்கின்றேன், பார்த்து கொள்ளுங்கள். தங்கை கௌசல்யாவின் வயதுதான் இருக்கும். அவரே தான் முதலில் தங்கம் என்று அழைத்து கொண்டு அவளை அணுகி அவளிடம் சேட்டை செய்ய ஆரம்பித்தது. அவளுடைய மனைவியும் அவருடைய மகனும் அவருடைய கணவரின் செயலுக்கு நிச்சயம் கூனி குறுகி நிற்க வேண்டி இருக்கும். இரண்டாவது நபரை அடையாளம் காண்பதற்காக படத்தினை இத்தோடு இணைத்திருக்கின்றேன். இவர் இப்பொழுது யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலையில் சிகிச்சை பெற்றுக் கொண்டிருக்கிறார் என்று நினைக்கின்றேன். இருக்கட்டும், ஒரு வைத்தியனாக ஒரு உயிரை காப்பாற்றவும் முடியும். அதே நேரம் ஒரு சாதாரண ஜீவனாக எனது உயிரை எனக்கு காப்பாற்றவும் தெரியும். அது தவிர என்னுடன் இருப்பவர்களின் உயிரை என் உயிரை கொடுத்தும் நான் காப்பாற்றவும் எனக்கு தெரியும். அங்கு நின்றவர்களுக்கு தெரியும், நான் அன்றொரு வைத்தியனாக நடந்து கொள்ளவில்லை. என் உயிரையும் என்னுடைய என்னை நம்பி நின்றவர்களின் உயிரையும் யாராவது கேள்விக்குள்ளாக்க முற்படுவார்களாக இருந்தால் தற்காப்பின் அடிப்படையில் என்னை முடிந்தவரை நான் செய்துவிட்டு இறந்து போவேன். இலங்கையில் ஒரு அரசியல்வாதியின் உயிர் இப்பொழுது சாதாரண சாதாரணமாக இருக்கின்றது. ஒரு மக்களின் பிரதிநிதிக்கு போலீஸ் பாதுகாப்பு கொடுப்பது அரசாங்கத்திற்கு தேவையற்ற செலவாக மாறியிருக்கின்றது. நான் பார்லிமன்றத்தில் கூட தெளிவாக சொல்லியிருக்கின்றேன். அனுர அரசாங்கம் என்னை ஒரு தலையீடியாகவே பார்க்கின்றது. அனுர அரசாங்கத்தை பொறுத்தவரை வடக்கிலே ஆட்சியை கைப்பற்றுவதற்கு தமிழரசு கட்சியோ அல்லது சைக்கிள் கட்சியோ ஒரு போட்டி அல்ல. ஆனால் நான் ஒரு தலையீடி. அனுர அரசாங்கத்திற்கு அரசியல் நிகழ்ச்சி நிரலுக்குள் நான் ஒருபோதும் போகப் போவது இல்லை. அவர்களுடன் நல்ல விடயத்திற்கு ஒத்துப்போக நினைக்கின்றேன். அவர்கள் விடும் தவறுகளை மக்களுக்காக தட்டி கேட்க நான் தயாராக இருக்கின்றேன். அதேவேளை சுத்து மாத்து அரசியல் செய்யும் எங்களுடைய தமிழ் அரசியல் கைதிகள் தோள்களையும் தெளிவாக உரித்து நிலத்தில் போட்டிருக்கின்றேன். பயிற்சி விகாரையை விகாரையை சுற்றி பத்துக்கும் மேற்பட்டவர்கள் மட்டுமே கூவலிட்டுக் கொண்டிருக்கின்றார்கள். இப்போது அவர்களுக்கு நான் ஏதாவது, அதாவது தையிட்டி விகாரை சொல்கின்றார். அதாவது ஒரு வகையில் அகற்றப்பட்டால் அது ஒரு பயங்கரவாத வெற்றியே தான். நான் அன்று அரசாங்கத்தின் கைக்கூலி என்று கூறிக்கொள்பவர்கள் ஒருபுறம், நான் தமிழ் தேசியத்தின் கோடாலி காம்பு என்று சொல்லிக் கொள்பவர்களும் மற்றொரு விதம். உண்மையில் இந்த இரண்டு தரப்புகளும் நான் ஒரு தலையீடியாகவே இருக்கின்றேன். அரசியல் மட்டுமல்ல, வைத்தியத்துறையிலும் நான் மக்களுக்காக போராடியவன் நான். எது எப்படியோ இதுவரை எடுத்த காலை பின் வைத்த வரலாறு நான் இல்லை. வாள்களை கொண்டு வெட்டினாலும் மக்களுக்காக இருப்பேனே தவிர பயந்து ஓடி ஒளிய மாட்டேன். அரசியல்வாதியோ அரசியலுக்கு வந்த சண்டியர்களோ நான் அல்ல. மருத்துவத்துறையில் இருந்து அரசியலுக்கு வந்திருக்கின்றேன். நன்றி. இப்படிக்கு ராமநாதன் அர்ச்சுனா. பதினொன்று இரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தைந்து இரவு பத்து இருபத்தைந்து.
இல்லைங்க.
இதுவே இதுவே சட்டப்படி குற்றம் தெரியுமா?
இங்க நீங்க இது இது உங்களுக்கு கதைக்கல மாட்டேன், கதைங்க இல்லாட்டி வைங்க.
இது இல்ல இல்ல இதுவே சட்டப்படி குற்றம் தெரியுமாமா? தெரியுமா உங்களுக்கு? தெரியுமா சட்டப்படி குற்றம் உண்டு? ஒரு ஆளை வீடியோ எடுக்க நீங்க பக்கத்துல லோயர் இருக்கிறா, நீங்க டாக்டர், நீங்க சொல்லுங்க, சட்டப்படி குற்றமா இல்லையா?
சரி.
ஒரு ஆளை வீடியோ எடுக்கிற சட்டப்படி குற்றமா இல்லையா?
என்னங்க இங்க?